வேலைக்கான முதல் படி குவி ஸ்கில்லிங் எவ்ரி ஒன் எவ்ரிவேர் தடை அதை உடை புது சரி திறம் படைன்னு ஒரு கட்சி இறங்கி உடைச்சிக்கிட்டு இருக்காங்க ஓ திரும்பியும் உடைக்கிறாங்களா யார் எந்த கட்சி இது பார்த்துருவோம் வெல்கம் டு இம்பர்ஃபெக்ட் ஷோ நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி நான் உங்கள் வருண் ஓகே ஷோக்கில் போயிடலாம் வெல்கம் டு தி இம்பர்ஃபெக்ட் தேர்தல் ஆணையம் எப்படி தேர்தல் முடிஞ்சு நாலஞ்சு நாள் கழித்து இறுதி வாக்கு செய்வது சொல்லுவாங்களோ அதே மாதிரி தேர்தல் முடிஞ்சு நாலஞ்சு நாள் கழிச்சுதான் தான் எந்த கட்சியெல்லாம் கள்ள ஓட்டு போட்டாங்கிற வீடியோ வந்து வெளியாகிட்டு இருக்கு ஆனா இதுவரையும் கள்ள ஓட்டு போட்ட கட்சின்னு பாக்குறப்ப ஒரே கட்சி வீடியோ தான் வெளியாகிட்டு இருக்கு வீடியோ வெளியானது ஒரு கட்சிக்கு தான் அது யாருன்னா பிஜேபி தான் ஏன்னா குஜராத்ல இப்படிதான் ஒருத்தர் மாட்டினாரு அது வீடியோ ஆதாரம் சிக்கினதுக்கு பிறகுதான் மாட்டி அந்த வாக்குச்சாவடியில மறு தேர்தல் வந்து நடத்தினாங்க ஆமா குஜராத்ல குஜராத்ல இப்ப வந்து ஊபி நாங்களும் சும்மாவா இருப்போம் என்ன குஜராத் மாடல் மட்டும் தான் வெயிட்டா ஊபி மாடல் வெயிட்டா அப்படிங்கிறாங்க எப்பவுமே இந்த மாதிரி விஷயத்துல போட்டியே குஜராத்துக்கும் யூபிக்கும் தான் வேற யாரையும் உள்ள விட்டுறதே இல்ல வாய்ப்பே இல்ல நாங்க ரெண்டு பேரும் தான் வயிற போட்டிங்கிற மாதிரி இருக்கு ஊபில பருகாபாத் தொகுதி அங்க எட்டா மாவட்டம்னு ஒரு மாவட்டம் இருக்கு அந்த மாவட்டத்துல இருக்க ஒரு கிராமம்தான் கிரி பாமரன் கிராமம் இந்த கிராமத்துல வாக்குச்சாவடி எண் முன்னூத்தி நாப்பத்தி மூணுல ஒரு பதினாறு வயது சிறுவன் போய் வந்து ஓட்டு போடுறாப்புல பாஜகவுக்கு அதுவும் எட்டு முறை வேற வேற உடையில வந்து போட்டுக்கிட்டே இருக்காப்புல அது அவரே வீடியோ எடுத்திருக்காரு இப்ப வெளியாகி நேற்று பயங்கர வைரல் ராகுல் காந்தி அந்த வீடியோ வெளியிட்டு இருக்காரு அகிலேஷ் யாதவ் எதிர்கட்சிகள் எல்லாருமே அந்த வீடியோ வந்து வெளியிட்டு தேர்தல் ஆணையத்தை கேள்வி கிட்டே இருந்தாங்க தேர்தல் ஆணையம் சும்மா இருப்பாங்களா உடனே நடவடிக்கை எடுத்திருக்காங்க என்ன பண்ணாங்க வீடியோ டெலிட் பண்ணிட்டாங்களா இல்ல உபியோடைய அந்த மாநில தேர்தல் ஆணையர் இதெல்லாம் ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு அந்த சிறுவனை அரெஸ்ட் பண்ணி கைது பண்ணி நிறையா வழக்கிகளெலாம் போடப்பட்டிருக்கு இப்போ அந்த வாக்குச்சாவடிக்கு மட்டும் மறு வாக்குப்பதிவு வந்து நடத்த போகிறாங்கன்னா அந்த பதினாறு வயது சிறுவன் ராஜ்சிங் இவருடைய அப்பா வந்து அந்த கிராமத்துடைய பஞ்சாயத்து தலைவர் பாஜக நிர்வாகியுமாக இருக்கார் அனில் சிங் ஓகே அனில்சிங் என்ன சொல்றீங்க அங்கேயும் ஒரு அனில் தானா இந்த தேர்தல் வந்தாலே பிஜேபி அனில்லாம் உதவிக்கிட்டே இருக்காங்க ஆமா அவர் அப்பா என்ன சொல்றாருன்னா இல்லங்க இந்த முகவர்களுக்கு எல்லாம் வந்து ஐம்பது ஓட்டு போடலாம் முன்னாடி அதுலேயும் என் பையன் ஓட்டு போட்டிருங்க அப்படிங்கிறாங்க மார்க் போட்லையா மார்க் போடில் அப்போ கூட எதுக்கு வேற வேற ட்ரெஸ்ல வந்து ஓட்டு போடணும் மார்க் பாக்டி போடணுன்னா அப்படியே தான் போடுவாங்க ஐம்பது ஓட்டு உழுகுதா உழுகுதா பாருங்க பாருங்க செக் பண்ணி லீட் பண்ணுவாங்க நிமிஷத்துக்கு வேற ட்ரெஸ்ல வேற அவர் என்ன ஜீ அந்த பதினாறு வயசு சிறுவன் ஆமா இல்லை ஜி கே சிறுவன் போட்டியா இருக்காரா கேள்வி கேள்விதா இல்லையா ஆமா இப்ப அகிலேஷ் யாதவ் வந்து என்ன சொல்றாருன்னா பாஜகவுடைய அந்த பூத் கமிட்டிங்கிறது பூத் கமிட்டியே கிடையாது ஒரு கொள்ளை கமிட்டி தேர்தல் ஆணையம் பாருங்க எப்படிதான் தேர்தல் நடக்குதுங்க மாதிரி தேர்தல் ஆணையத்தை அவர் வந்து திட்டி இருக்காரு வீடியோ வந்து இது மட்டும்தான் வீடியோ வராது எவ்வளவு சொல்ற அகிலேஷ் அவருடைய குற்றச்சாட்டு ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா ஜனநாயகம் காக்கணும் விளக்கமும் சொல்லுவாங்கல்ல இல்ல ஆமா கள்ள ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க இல்ல எனக்கு என்ன டவுட்னா பூத் கமிட்டி மெம்பர்ஸ் பிஜேபிக்கும் இருப்பாங்க காங்கிரஸ்க்கும் இருப்பாங்க சமாஜ்வாடிக்கும் இருப்பாங்க அப்ப அந்த பூத்துல காங்கிரஸுக்கும் கிடையாது சமாஜ்வாடிக்கும் கிடையாது போல பூத் கமிட்டி மெம்பர்ஸ் யாருமே இல்ல போல இருந்திருந்தா ஏன் தம்பி நீ திரும்ப திரும்ப வரான்னு கேள்வி கேட்டிருப்பாங்க இன்னொன்று பதினாறு வயசுல எப்படி ஓட்டு போட முடியும் அதான் முன்னாடி சொன்னல தடை அதை உடை பதினெட்டு வயசுல ஓட்டு போடணும் அதை நான் உடைப்போங்க ஒரு ஓட்டு தான் எட்டு ஓட்டு போடுவோம் சரித்திரம் படைச்சிருக்காங்க ஓ இதுதான் சரிமா நான் ஏதோ மக்களுக்கு நல்லது பண்ணிட்டாங்க போல எந்த கட்சியோ அப்படின்னு நினைச்சேன் ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லையே நம்ம இந்தியால அப்படிதான் இருக்குது இருக்கு சரி இப்ப நான்காவது கட்ட தேர்தல்தான் நடந்திருக்கு மே பதிமூணு நடந்த எலெக்ஷன்ல இன்னைக்கு வந்து ஐந்தாம் கட்ட தேர்தல் கனஜோரம் வந்து நடந்துகிட்டு இருக்கு நாற்பத்தி ஒன்பது தொகுதியில மொத்தம் அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வேட்பாளர் இருக்காங்க இதுல வந்து பெண் வேட்பாளர்கள் பாக்குறப்ப எண்பத்தி ரெண்டு பேரு மொத்தமா எட்டு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் மக்கள் வாக்களிக்க இருக்காங்க வாக்களிச்சு முடிச்சுட்டாங்க எவ்வளவு வாக்களிச்சாங்கிற அந்த டேட்டாங்கிறது ஒரு நாள் கழிச்சு வரும் அதே சமயத்தில் அஞ்சாம் கட்ட தேர்தல் யார் யார் கல் போட்டாங்க அந்த இது டேட்டாவும் ஒரு கிடைச்சுங்க வீடியோ வீடியோ இப்போ இப்போ கூட உஷாராக இருக்க மாட்டாங்க குஜராத்லையும் வீடியோ எடுத்து மாட்டிக்கிட்டோம் இங்கேயும் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு முக்கியமான வந்து ராகுல் காந்தியோடது ராஜ்நாத் சிங்கோடது பியூஷ் கோயலோடது எல்லாம் தான் அந்த தொகுதிகள் எல்லாம் வருது ஏன்னா மோடியோட ஃபார்முலா பின்பற்றாங்க பிஜேபி வரங்க அவருக்கு எவ்வளவு வீடியோ எடுத்துட்டு இருக்கிறதுனால ஜி முடிதான் எடுப்போம் நாங்களும் எடுப்போம் எடுத்து மாட்டிக்கிறோம் அட்டையெல்லாம் மாத்தி வேற எடுக்கிறாங்க சரி ஓகே இன்னொரு பக்கம் வந்து அந்த தேர்தல் நடந்துட்டு இருக்குல்ல அங்க மும்பைலயும் வாக்குப்பதிவு நடந்துட்டு இருக்கு அங்க முதல் முறையாக அக்ஷய் குமார் அவர் வந்து கனடா சிட்டிசனா இருந்து பயங்கரமா வாங்கி கட்டிக்கிட்டு அப்புறம் இந்தியன் சிட்டிசனா மாறினாரு மாறினதுக்கு அப்புறம் முதல் முறையாக இந்தியன் சிட்டிசனா வாக்களிச்சிருக்காரு ஓகே மோடி இன்டர்வியூ எல்லாம் எடுத்துட்டு உங்கலாம் பேசிட்டு இருந்தாரு அவர் வாக்களிக்காத மக்களுக்கும் பிரதமர் தானே அப்படிங்கறதுல சொல்லியிருப்பாரு ஆனா வந்து இப்பதான் வாக்களிச்சிருக்காரு ஓகே இன்னொன்னு என்னன்னா ராகுல் காந்தி அவரோட ரேபரலி நீ நடந்துகிட்டு இருக்குல்ல இன்னைக்கு காலையில இருந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடியா போய் எல்லாரும் செல்ஃபி எடுக்கிறது அந்த வாக்குச்சாவடியில வந்து எல்லாம் கரெக்டா நடக்குதா நேர்மையா நடக்குதா எல்லாம் செக் பண்ணிக்கலாம் இருந்தாரு அவர் எதுவும் வீடியோ எல்லாம் எடுத்துரலையே உள்ள போயிட்டு அப்ப எல்லாம் எடுக்கல ஆனா என்னன்னா அந்த ரேப்ரலி தொகுதியில ஒரு நாற்பத்தி ஒரு இவிஎம் மிஷின் கொஞ்சம் ஃபால்ட் ஆயிருக்கான் இது வரைக்கும் இந்த இவிஎம் மிஷின் பால்ட்னு ஒரு செய்தி கூட சொல்லல பாத்தியா நாலு தேர்தல் இப்ப அஞ்சாவது கட்ட தேர்தல் எல்லாம் ஆரம்பிக்குது இது இப்ப அதெல்லாம் சரி பண்ணிட்டு இருக்காங்களாம் இன்னொன்னு என்னன்னா அந்த தேர்தல் பிரச்சாரம் எல்லாம் முடிஞ்சதுல அப்போ அகிலேஷ் யாதவும் ராகுல் காந்தியும் பேசிக்கிட்டு வீடியோ பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு அகிலேஷ் யாதவ் என்ன சொல்கிறாருன்னா ஊப்பில எண்பது தொகுதி இருக்குது ஒரு தொகுதி தான் பிஜேபி ஜெயிக்க மீதிங்கையும் ஜெயிக்காதே ராகுல் காந்தி தான் தொகுதி கேட்குறாப்புல நம்ம கியோட்டோ தொகுதி தான் அப்படிங்கிறப்பல ராகுல் காந்திக்கு புரியாம என்ன கியோட்டோ அது ஜப்பானுடைய நகரமாச்சே அப்படின்னு வந்து கேட்குறப்ப கடா நம்ம வாரணாசி தொகுதி நம்ம ஜி கியோட்டோ மாத்திட்டாருல மாத்துறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு அதை வந்து மாத்திட்டாருன்னு நினைச்சிட்டாரு போல அதனால எழுவத்தி ஒன்பது தொகுதியும் இஞ்சியாவுட்டு நீ சொல்லிட்டு ராகுலும் நம்புறாங்க அகிலேஷும் நம்புறாங்க எழுவத்தி ஒன்பது தொகுதினா ஓவராளா யூபில மட்டுமா யூபில மட்டும் எழுபத்தொன்பது ஜெயிச்சிருவாங்களா அதே மாதிரி பிஜேபி என்ன சொல்றாங்க ஒரு தொகுதி கூட காங்கிரஸ் கிடைக்காது அகிலேஷாத கிடையாது எண்பதகுதி நானா ஜெயிக்க போறோம்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க சரி அவங்க சொல்றாங்க ஆனா வந்து கியோட்டோல அப்ப விட்டு கொடுத்துருவாங்களா வாரணாசிலையும் டஃப் ஆயிட்டு கொடுக்க மாட்டோம்னு நம்புறாங்க அவங்களே ஒத்துக்கிட்டாங்க ஆமா மோடிக்கு கிட்ட அந்த தோல்வியை ஒத்துக்கிற மாதிரி பேசியிருக்காங்க ஆனா வந்து இத்தனையா யார் எதிர் பண்ணிக்கிற காங்கிரஸ் வேட்பாளரா அந்த ஊபியோடைய மாநில காங்கிரஸ் தலைவர் நிக்கிறாரு அஜய் எதிர்த்து ஓ அவர் தான் நிக்கிறாரா சரி அவர் மேலே இவங்க நம்பிக்கை இல்லை நீ இந்த அப்பா தோக போறாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் தலைவர் மேலேயே நம்பிக்கையில பேசிட்டு இருந்தாங்க ஆமா என்ன நடந்துச்சுன்னா அந்த மேடையில பேசிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாலு லட்சம் பேர் எதிர்பார்த்த அளவுக்கு அங்கே வந்துட்டதுனால ஸ்பீக்கர் எல்லாம் அதனால கூட்டமே நடக்கல யூபியில அதனாலதான் மேடையில இருந்து இந்த வீடியோ மட்டும் பேசி அதை அப்லோட் பண்ணிட்டு கிளம்பியிருக்காங்க ராகுலும் அகிலேஷும் இன்னொரு பக்கம் வந்து அமித்ஷாவும் யூபியில பிரச்சாரம்

என்ன வேணா மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு அமித்ஷா பிரதமர் மோடி இன்னைக்கு என்ன ஸ்டேட்மெண்ட்னா நான் சிறுபான்மையினருக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேசுனதே கிடையாது ஒரு வார்த்தை பேசுனதுல நிறைய வார்த்தை பேசிக்கிறாரா அதே நேரத்துல நாங்க யாரையும் சிறப்பு அந்தஸ்து கொடுத்து வச்சோம்னு நாங்க நினைக்கல அப்படிங்கிறாரு பேசுனதே இல்லையா பேசுனதே இல்லையா டெய்லி தான் பேசுறீங்க அன்னைக்கு இன்னைக்கு சொல்லியிருப்பாரோ இன்னைக்கு நான் பேசல அப்படின்னு சொல்லியிருக்காரோ அன்னியை நம்பி இந்த மாதிரி மாறி மாறி யார் கரெக்டா பொருந்தோம்னா அப்புறம் மோடிக்கு மட்டும் தான் போறோம் அதுதான் வந்து சீத்தாராம் யெச்சூரி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட புகார் கொடுத்திருக்காரு ஏற்கனவே நாங்க கொடுத்துருந்தோம் இது வரைக்கும் நீங்க வந்து எடுக்கவே இல்லை தயவுசியு இந்த முறையை எடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய தரவுகளோட வந்து கொடுத்துருக்காரு ஏன்னா ராமர் கோயில காங்கிரஸும் அகிலே கட்சியும் சேர்ந்து இடிச்சிருவாங்கன்னா பிரதமர் மோடி வந்து பேசுறாரு இது அப்பட்டமான ஒரு பிரிவினையை தோன்றது வன்முறையை வந்து தோன்றது தயவுசெய்து நடவடிக்கை எடுங்கன்னு ரெக்வஸ்டா வச்சிருக்காரு அதே மாதிரி யோகி பேசுனது அமித்ஷா பேசினது எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருக்காப்புல தேர்தல் தேர்தல் ஆணையம் என்னதான் எதிர்கட்சிகள் சாதாரண மக்கள் வந்து ஏற்கனவே மோடி அந்த ராஜஸ்தான்ல ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆயிரக்கணக்கான கடிதங்கள்லாம் போச்சு அப்போயே வந்து மோடி பேரை கூட குடிப்பிடாம நோட்டீஸை மோடிக்கு அனுப்பாம நட்டாவுக்கு அனுப்புனாங்க நட்டாவும் வந்து அதெல்லாம் தப்பு கிடையாது அவர் ஒன்றும் அப்படி பேசலைங்கிற மாதிரி பண்ணியிருந்தார் இப்போ இதுக்கு மட்டும் நடவடிக்கை எடுத்துருவாங்க தேர்தல் ஆணையத்தில் கேள்வி எழுப்புறாங்க இதே எலெக்ஷன் இந்த நாடாளுமன்ற தேர்தல் தேர்தலில் அப்போ தான் ஹேமா மாலினிய ஒருத்தர் சர்ச்சைக்குரிய வகையில் பேசுகிறார்னு சொல்லிட்டு அந்த காங்கிரஸ் பொதுச் செயலாளருக்கு ரெண்டு நாள் நாற்பத்தெட்டு மணி நேரம் நீங்க தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடாது நோட்டீஸ் அனுப்புனாங்க அவருக்கு முன்னே டேரெக்டாக நோட்டீஸ் அனுப்புவாங்க ஆனா தேர்தல் ஆணையம் வந்து மோடி இப்படி அப்படின்னா கட்சிகளுக்கு அனுப்புவாங்க ஆமா இப்ப வந்து இப்ப தடை பண்றதுன்னா அவருக்கு தானே தடை பண்ண முடியும் கட்சிக்கு தடை பண்ண முடியுமா அவங்களால இப்ப இவரு மும்பையில பால் தாக்கரே தடை பண்ணாங்க ஆறு வருஷம் நீங்க பிரச்சாரம் பண்ண கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து அதே சமயத்துல ஒரே நாள்ல ஒரே நேரத்துல ராகுலுக்கும் அனுப்புறீங்க மோடிக்கு அனுப்புறீங்கன்னா ரெண்டு பேர் பேசுனே ஒரே தராசுல வைக்கிறீங்க அதுவும் கட்சி தலைவருக்கு நீங்க அனுப்புறீங்க அப்ப யாருக்கு நடவடிக்கை எடுக்க போறீங்கிற ஒரு கேள்விதான் இருக்கு ஆமா அதுவும் ராகுலுக்கு அனுப்பும் கார் கார்கேக்கு அனுப்பிட்டாங்க இங்கிட்டு நட்டாக்கு அனுப்பிட்டாங்க டைரக்டா அவங்களுக்கு தான் தான் வழக்கம் இப்போ வந்து இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய பேச்சு அதே மாதிரி தேர்தல் ஆணையம் செயல்பட குறித்து எல்லாம் வந்து உச்ச நீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கு வழக்கு உச்ச நீதிபதி ஏற்கனவே தேர்தல் ஆணையரா மாதிரி அவருடைய பெஞ்சிலே வாக்குகள் எல்லாம் எண்ணி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு தலைவருக்கு புரிஞ்சுக்கணும் தேர்தல் ஆணையம் ஏன்னா அந்த தேர்தல் நடத்தா இல்ல முன்னாடி அனில் அதுவும் அனில் தான் அவரும் வந்தாரு வந்து கூப்பிட்டு நாங்க உங்களை பாத்துட்டுதான் இருக்கோம் சொல்லி ஆணையரை எச்சரிக்கை தான் கொடுத்து அனுப்புனாங்க அப்போ அது வந்து நீங்க அந்த சிசிடிவியை பார்த்து முடிச்சுக்கிட்டே இருந்தது நானே பார்த்துச்சு இன்னொரு பக்கம் அந்த செவன்டீன் சி தானே பேசு பொருளாக இருந்துச்சு அந்த உச்சநீதிமன்றத்தில் அதை வச்சு ப சிதம்பரம் வந்து ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு என்ன சொல்லியிருக்காருனா இந்த செவன்டீன் சிங்கிறது ஒவ்வொரு பூத் ஏஜென்ட்டுக்கும் அந்த வேட்பாளரோட பூத் ஏஜென்ட்டுக்கு கொடுக்கப்படும் அவங்க வந்து அது மொத்தமாக கலெக்ட் பண்ணி செவன்டீன் சி ஃபார்மோட டேட்டாவை தேர்தல் முடிஞ்ச அடுத்த நாளைக்கு நீங்களே வெளியிடலாம் வேட்பாளர்களே வெளியிடலாம் வேட்பாளர் அவர்களே வெளியிட ஆரம்பிச்சிட்டா தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு ப்ரெஷர் வந்துரும் அவங்களும் சரியா வெளியிடுவாங்க இதுதான் ஒரே வழிங்கிற மாதிரி அவர் ஒரு போஸ்ட் பண்ணிருக்காரு கரெக்டா இல்லையா ஐநூறு வாக்குச்சாவடினா ஐநூறு வாக்குச்சாவடியில இந்த வேட்பாளர் எடுத்துட்டு டேலி பண்ணி போட்டுவிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்ப தேர்தல் ஆணையம் சொல்ற தவறும் தரவும் தவறுனே ஒரு தேர்தல் ஆணையம் அதை வேட்பாளர் சொன்ன அந்த தரவும் கரெக்டா ஆச்சுன்னா குட்டி அழுச்சு கரெக்டாக இருக்கும் இதுல சில வேட்பாளர்களுக்கு கணக்கு வேற வீக்கா இருக்கும் அவங்க ஏன்னா நிதிஷ் குமார்லாம் நானூறு தொகுதியை நாலாயிரம் தொகுதி சொல்லிட்டு இருந்தாரு இங்கேயும் சிலர் நம்பர்ஸ் எல்லாம் உளடிகிட்டு இருப்பாங்க இன்னும் நிறைய பேர் உலர ஆரம்பிச்சிருவாங்க யோகி ஆதித்யநாத் இருக்காருல்ல இன்னைக்கு ஒரு எல்லைன்னு இருக்கு தேர்தல் அணைய நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இந்த எல்லைக்குலாம் போக மாட்டாங்க இன்னைக்கு எல்லையை மீறி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு உபியில அன்னைக்கு யோகி ஆதித்திநாத் வந்து பேசியிருக்காரு அவர் சொன்ன வார்த்தை அப்படியே நான் வந்து படிக்கிறேன் ஊப்பியின் பொது இடங்களில் தொழுகையை நடத்த இப்போது யாருக்கும் தைரியம் இல்லை மசூதிகளெல்லாம் மைக்கே அகற்றி விட்டன அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மசூதிகளில் இருந்து வரும் தொழுகை சதத்தையும் ஒழித்திடுவோம் சொல்லிட்டு ஒரு முதல்வர் அந்த மக்கள் முன்னாடி பேசுறாங்க அதுக்கு அவ்வளோ வந்து ஆதரவு அந்த கூட்டத்திலேருந்து வருது இதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு பயமாக இருக்கு இதெல்லாம் ஏதோ சாதனை மாதிரி அவர் பட்டியலிட்டு இருக்காரு அங்கே உள்ள ஒளிபெருக்கி அகற்றிட்டோம் அப்படின்லாம் சொல்றதெல்லாம் இதை தாண்டி வரது இது பொது மேடையில் சாதாரணமா பேசினாலே இது மத வெறுப்பை தூண்டுறாங்கன்னு சொல்லுவாங்க ஆனால் பிரச்சாரத்தின் போது இதை பயன்படுத்தவே கூடாது மதத்தை எங்கேயுமே பயன்படுத்தக்கூடாதுன்னு தான் மக்கள் பிரதிநிதித்துவம் சட்டம் சொல்லுது ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை அதே மாதிரி யோகி ஆதித்யநாத் வந்து நாங்கள் மூன்றாவது முறையா மோடி வந்து பிரதமர் ஆனோன்னா ஆறே மாதத்துல பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியாவோட இணைச்சிருவோம் அப்படின்லாம் சொல்றாரு தூங்கிட்டாங்களாமா ஆமா அடுத்த ஆறு மாதம் தான் இணைக்க போறாங்களா அந்த ஐம்பது நாட்கள் எனக்கு ஞாபகம் வருது ரெண்டாயிரத்தி பதினாலு ஐம்பது நாள்ல நான் வந்து ஊழல் ஒழிப்பேன் கருப்பணத்தை கொண்டு வருவோம்லாம் அப்புறம் மோடி பேசினாரு இப்ப ஆறு மாசம் டைம் வந்து வச்சிருக்காங்க இது மோடி சொன்னாரு இப்போ யோகி வந்து மோடியோட கேரண்டிலன்னு சொல்லி இதை சொல்லிட்டு இருக்காரு சொல்லிட்டு இருக்காங்க விருப்ப பிரச்சாரங்கிறதுனாலதான் ரொம்ப அது அதிகமாகிக்கிட்டு இருக்கு அதுவும் கடைசி கட்ட தேர்தல் வந்து நெருங்க நெருங்க இப்போ சூசகமா பேசிக்கிட்டு இருந்தவங்க வெளிப்படையாவே வந்து ஒரு வன்முறை தூண்ட மாதிரி பேசுறது நிச்சயம் ஏத்துக்கவே தான் தேர்தல் ஆணையம் இவருக்காவது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க விரும்பலங்கிறத பொறுத்து வந்தா நம்ம வந்து பார்க்கணும் ஆனால் அது வந்து யாருமே இந்திய மக்கள் ரசிக்கவில்லைங்கிறது தான் உண்மை டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் வந்து அவரோட தனிச் செயலாளர் பிபவ் குமாரை சுவாத்தி மாலிவால தாக்கிட்டாங்கன்னு சொல்லி டெல்லி போலீஸ் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருக்காங்க இப்போ அவர் ஒரு வீடியோவுமே போஸ்ட் பண்ணியிருந்தார் எக்ஸில் அதில் என்ன சொல்லியிருந்தார்னா இந்த மாதிரி ஆம் ஆத்மி கட்சியில் சேர்ந்த எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணுறாங்க நான் கொண்டு இந்த கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு முக்கியமான ஆட்களையும் அரெஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க அந்த அளவுக்கு பிஜேபி பயந்துருக்கு நாங்கள் இதுக்கு ஒரு போராட்டம் நடத்த போறோம் பிஜேபி அலுவலகத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு நேத்து போராட்டம் நடத்துவோம்னு சொல்லியிருந்தாங்க நேற்று மதியம் வந்து அவங்க அப்படியே ஆம் ஆத்மி ஆபீஸ்ல இருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையில அவங்க அமைச்சர்கள் எம்பிக்கள் எல்லாரும் வந்து பேரணியா போனாங்க வந்தாங்களா சுவாதி மாலிவால் வரல அவங்க வந்து அப்படியே ஆம் ஆத்மி இல்லையா இருக்காங்க அதனால நேத்து ஏன் வரலைன்னு தெரியல இது விவவ் குமாருக்கு ஆதரவா இருக்கனால வரல்லையா அவங்கதான் சொல்லிட்டாங்கல்ல இவங்க பிஜேபியோட முகம் தான் கட்சில இருந்து சொல்லிட்டாங்க சரி அவங்க அப்படியே போன ஒரு ஐநூறு மீட்டர் முன்னாடி நிறுத்திட்டாங்க பிஜேபி ஆஃபீஸ்ல இருந்து ஒரு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி நிறுத்திட்டு அவங்களாம் தடுத்து நிறுத்தி வச்சு அப்படியே திருப்பி அனுப்பிச்சி விட்டாங்க இப்போ அந்த பிஜேபி அலுவலகத்தை சுற்றி நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்காங்க என்ன ஒரு ராஜதந்திரம் அதனால யாரும் போட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போட்டிருக்காங்க ஓகே விவேக் குமார் அவர் மேல இப்ப ஐந்து நாட்கள் நீதிமன்ற காவலையும் வைக்க சொல்லியிருக்காங்க அடுத்து என்னன்னா பஞ்சாப்ல ஆட்சியில இருக்கிறது ஆம் ஆத்மி கட்சி தான் பஞ்சாப் குள்ளார பிஜேபி வைப்பாளர் பிரச்சாரத்துக்கு போனாங்க விவசாயிகள் அடிச்சு விளையாட்டுறாங்களா இது பஞ்சாப் முழு ஒரே சினரியாவா இருக்காங்க எங்கேயும் ஓட்டு வைக்க போக முடியல தடுத்து நிப்பாட்டுறாங்களா எல்லையிலேயே ஏன்னா விவசாயிகள் போராட்டம் பண்ண போனப்ப அந்த ஹரியானா எல்லையே தடுத்து நிறுத்தப்பட்டாங்கல்ல இப்ப எதிர்வணி ஆட்டிட்டு இருக்காங்க விவசாயிகள் எதிரா தொகுதி எல்லைக்குள்ளே வந்து பெரியவங்க ஏன்னா ஹரியானால இந்த மாதிரி சில கிராமங்கள்ல விவசாயிகள் பாஜக வேட்பாளர்களை அடிச்சு விரட்டுற காட்சியெல்லாம் பார்த்தோம் ஆமா அதே மாதிரி வந்து பாபா ராம்தேவ் அவர் ஒரு பக்கம் சிக்கிருக்கார் திரும்பியும் அவர் வந்து அது வந்து அவரும் ஊழ்வினை உருத்தும் தான் ஊட்டியிருக்கு சுமார் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இரண்டாயிரம் பத்தொம்போது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சோம்பப்படி விற்ருக்காரு சோகன் பப்படியும் விற்றுக்கா என்னென்னமா வச்சிருக்காரு சோன்பப்படி வந்து தரமிழா விற்றுக்காரு வித்த உடனே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க இப்போ உதவி மேலாட்டு லிட்டர் மூணு பேருக்கு ஆறு மாச சிறை சோம்பப்படி தாங்க எல்லாம் விட முடியாது உணவுல நீங்க வந்து தரமா இருக்கணும் குழந்தைங்க சாப்பிடற எல்லாருமே சாப்பிடுறது இப்படி தமிழாமே என்னை கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் கடுமையாக உத்தரவு பிறப்பிச்சிருக்கு ஓ சோகன் பப்படியில கூட சிக்கிருக்காப்ல ராம்தேவ் ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரானுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி வந்து மரணம் அடைஞ்சிருக்காரு நேற்று வந்து ஈரான் அஜர்பைஜான் எல்லையில் அந்த அணைகள் வந்து திறந்து வச்சுட்டு வர வழியில் அடர்ந்த ஒரு காட்டு பகுதியெலாம் இருந்திருக்கு அங்கே ரொம்ப பணியுமே சூழ்ந்திருக்கான் அங்கே ஒரு ஹெலிகாப்டர் வரப்ப அந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி இப்ராஹிம் ரைஸி வெளியுறவுத்துறை அமைச்சர் எல்லாருமே இறந்து போயிருக்காங்க அந்த நாட்டு மக்கள்கிட்ட அங்கே இருக்கிற துணை அதிபர் வந்து உரையாற்றிருக்காரு நீ யாரும் கவலைப்பட வேணாம்னு சொல்லிட்டு அவரும் பா அதிபரை வந்து பொறுப்பேற்றுருக்காரு அந்த தேடுதல் உதவிக்கு வந்து துருக்கி ரஷ்யா போன்ற நாடுகளும் உதவியெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க இந்தியா அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் இறந்ததுக்கு அஞ்சலி வந்து செலுத்தி ஆமாம் பிரதமர் மோடியுமே வந்து ஈரான் இந்தியாவோட நல்லுறவுக்குள்ள இவருக்கு ஒரு முக்கிய பங்கு சொல்லி இரங்கல் எல்லாம் தெரிவிச்சிருக்காரு இப்போ சமீபத்தில் தான் ரைஸி வந்து வெளியில நிறைய தெரிய ஆரம்பித்தார் ஏன்னா இஸ்ரேலோட நெதன்யாவோட நேரடியாக ஈரான் வந்து மோத ஆரம்பிச்சாங்க இந்த சமயத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு இதை ஒட்டி விசாரணையும் போயிட்டு இருக்கு சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பயங்கர வைரல் நிறைய பேர் அந்த வீடியோ வந்து பார்த்துருக்கலாம் ஆனால் இம்பர்ஃபக்ஷனாக நம்ம பேசலை நம்ம வந்து சமூக அக்கறையோடு தான் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம் அந்த வீடியோ என்னென்னா சென்னை திருமுல்லை வாயில அடுக்குமாடி கூடியிருப்பில் ஒரு குழந்தை வந்து விழுந்துடும் தவறி விழுந்துடும் அதை ரெஸ்கியூ பண்ணி காப்பாற்றிடுவாங்க அந்த குழந்தைய ஆனால் அந்த வீடியோ பயங்கர சமூக வலைதளத்தில் பரவலாக பகிரப்பட்டுகிட்டே இருந்தது எல்லாருமே என்ன கேள்விக்கிட்டதாங்கன்னா அந்த பெட்ரோல் நோக்கி நிறைய கேள்வியெலாம் கேட்டுக்கிட்டே வந்து இருந்தாங்க இப்போ அந்த அவங்களுக்கு வந்து ரெண்டு குழந்தை இருக்குது நாலு வயசில் ஒரு குழந்த ஏழு மாசத்துல ஒரு குழந்த இப்போ மன உளைச்சலுக்குள்ளாகி சென்னையிலிருந்து அவங்க கோவைக்கு ஆரம்பிக்க போயிட்டாங்க ரம்யா அப்படிங்கிறவங்க அவங்கதான் தான் அந்த குழந்தையோட தாய் இப்போ மன உளைச்சல் காரணமாக இறந்து வந்து போயிருக்காங்க கேரக்டர் என்ன மாதிரி தாக்குதல் அந்த குடும்பத்தினர் பெற்றோர்கள் மீதும் ஆமா சமூக வலைதளத்துல தாக்குதல் நடந்ததுனாலதான் இந்த மரணமே நடந்திருக்குது அவ்வளவு மன அழுத்தத்துக்கு உள்ளாகி அது ட்ரீட்மெண்ட்டு போயிருக்காங்க அதுக்கப்புறம் தாங்க முடியாம தற்கொலை வந்து பண்ணிருக்காங்க நிச்சயமா சமூக வலைதளத்து வந்ததுக்கு பிறகு எல்லாத்தையும் ஈஸியா வந்து ஜஸ்ட் லைக் தட்டு அவங்களுக்கு என்ன அது பேசி டக்குன்னு அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு தானே அது எவ்வளோ வழி வேதனைங்கிறது தெரியும் ஆமாம் இந்த சம்பவத்துக்கு அப்புறமாவது இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து சமூக வலைதளத்தில் நடக்கக்கூடாது இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த சமூக வலைதளத்தில் நிறைய வீடியோக்கள் வந்து பரவிட்டு இருந்தது அன்றைக்கி சிஎஸ்கே ஆர்சிபி மேட்ச் முடிஞ்சு அதில் ஆர்சிபி குவாலிஃபை ஆனதுக்கப்புறம் வெளியே வந்த எல்லோ ஜெர்சி போட்டிருந்த எல்லா ரசிகர்களையும் ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து கலாய்க்கிறது ஹராஸ் பண்ணுறது குடிச்சிட்டு அவங்கள சுற்றி ஆடினதுன்னு நிறைய வந்து பதிவுகள் போட்டிருந்தாங்க அந்த வீடியோக்களுமே நிறைய பரவிட்டு இருந்தது ஏற்கனவே நம்ம விளையாட்டில் வெறுப்பெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி நிறையா பேசியிருந்தோம் சம்பவங்கள் குஜராத்தில் நடந்ததெல்லாம் வச்சு திரும்பியும் இந்த மாதிரி கர்நாடகாவில் பெங்களூரில் ஒரு விஷயம் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு இதில் கர்நாடகா போலீஸ்கிட்ட கேட்டால் அவங்க யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கல அதனால் நாங்கள் நடவடிக்கை எடுக்கலை பாதிக்கப்பட்டவங்க முன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து நடவடிக்கை எடுப்பாங்களா ஏன்னா நான் நானும் நிறைய வீடியோலாம் பார்த்தேன் போலீஸ்காரங்க முன்னாடியே சிஎஸ்கே அரசா தமிழான்னு கேட்டுட்டு வேற சில பேர் வந்து ட்ரீட் பண்றாங்க நம்ம இங்கே இருந்து தண்ணி வராத போது அங்கே இந்த பிரச்சனைகள்லாம் இருந்தப்ப கூட நம்மள நம்ம தமிழர்களை அங்க தாக்குனாங்க இங்கே நம்ம அவங்களுக்கு வந்தவங்களுக்கு தண்ணி கொடுத்து தான் அனுப்பிச்சோம் திரும்பியும் ஒரு இன ரீதியான ஒரு பிரச்சனை ஒரு மொழி ரீதியான பிரச்சனை மாதிரிதான் அங்க பார்க்கும்போது சில வீடியோக்கள்ல தெரிஞ்சு அது ஒரு விளையாட்டு யாராலும் ஜெயிக்கலாம் யாராலும் தோக்கலாம் இந்த விளையாட்டை வந்து இதா எடுத்துக்கிட்டு ஒரு மாதிரி புள்ளிங் பண்றதெல்லாம் அது ஏத்துக்கவே முடியாதுதான் ஏன்னா சென்னையில ஒரு மேட்ச் நடந்தது எல்எஸ்ஜி அணி வந்து சென்னையை போட்டு பழந்தெடுத்தாங்க அப்ப சுத்தி ஒரு நூறு சிஎஸ்கே ரசிகர் இருந்தாங்கன்னா ஒரே ஒரு எல்எஸ்ஜி ரசிகர் மட்டும் இருந்தாரு குதிச்சு என்ஜாய் பண்ணதுக்கு எல்எஸ்ஜி டீம் வந்து அவருக்கு டிக்கெட் எல்லாம் போட்டு கூப்பிட்டு போனாங்க அப்போ கூட அவரை பார்த்து ரசிச்சாங்க ஓகே இப்போ உங்கள் டீம் என்கரேஜ் பண்ணுற நீ உன்னுடைய இதை பாராட்டணும்னு நம்ம சிஎஸ்கே சிக்கிறதுலையும் சரி இங்கே சென்னையில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற மெட்டாலிட்டி அப்படிதான் இருக்கும் ஆனால் பக்கத்து மாநிலத்தில் வந்து இப்படி நடந்துக்கிறதுங்கிறது இங்கே இருக்கிற பல பேர் விமர்சனம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அது வருத்தமாக தான் இருக்குது நம்ம பக்கத்தில் மாநிலத்தில் இப்படி பண்ணாங்க அப்படிங்கிறது இதில் என்னன்னா ஃபேர் பிளேன்னு ஒரு அவார்டு வர கொடுப்பாங்க அதில் சிஎஸ்கே மூணாவது இடம் ஆர்சிபிக்கு அது பத்தாவது இடம்தான் வேலூர் திமுக நிர்வாகி ஞானசேகரன் அவரோட மகன் சரண் வந்து இந்த மாதிரி அங்கன்வாடி மையத்தில் குடிச்சிட்டு வீடியோ எல்லாம் எடுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம் நடத்திட்டு இருக்காரு போட்டு காட்டணும் ஆமா அதுல வந்து இப்ப ஒரு அதிரடி நடவடிக்கையை யாருமே எதிர்பார்க்காத வகையில தமிழ்நாடு போலீஸ் வந்து எடுத்திருக்காங்க அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு நினைக்கிறேன் பத்து ரூபா அபராதம் வந்து விதிச்சிருக்காங்க ரொம்ப அதிகமான தொகையா தெரியுது ஆமா ஏன் ரெட்ரோ கூட போட்டிருக்கலாம் ஏன் பத்து ரூபா போட்டாங்கன்னு தெரியும் ரொம்ப அதிகமா இருக்கு கண்டிப்பா ஏன்னா மூணு பிரிவுல வந்து வழக்கு போட்டிருக்காங்க பத்து ரூபா மட்டும் இல்ல இன்னொரு பிரிவும் இருக்கு இருநூறு ரூபா பிரிவு அதே மாதிரி ஆயிரம் ரூபாய் பிரிவு ஆயிரத்தி இருநூத்தி பத்து ரூபா போட்டிருக்காங்க இருக்காங்க மூன்று பிரிவுகள்ல வழக்கு போட்டு இந்த மூன்று பிரிவுகளும் ரொம்ப சாதாரணமான பிரிவுகள் அவர் வந்து பொது இடத்துல குடிச்சிட்டு பிரச்சனை பண்ணிருக்காருங்கற மாதிரி ஒரு வழக்க போட்டு மூன்று பிரிவுகள்ல அத பதிவு பண்ணி மூணு அபராதம் பத்து ரூபா இரநூறு ரூபா ஆயிர ரூபா ஆயிரத்தி இருநூத்தி பத்து ரூபா கட்டிட்டு நீங்க திரும்பியும் பண்ணி பத்து ரூபா அதிகமான ஆயிரம் ஆயிரத்தி மனசாட்சியே இல்லாம நடந்துக்கிறாங்க இதுதான் அன்ஃபர் அன்ஃபேர் பிளேல உங்களுக்கு இனுப்பம் காவல்துறைக்குது அன்ஃபர்ரா இருக்கு ஃபேர் பிளேல உங்களுக்கு பாயிண்ட்ஸே கிடையாது அவர் என்ன பண்ணாப்ல அங்கன்வாடி சும்மா தான் குடிச்சு கூத்த வச்சிருக்காங்க அவரே காட்டியிருக்காரு திமுக அரசுல அங்கன்வாடி எல்லாம் சும்மாதான் கிடக்கும் அதை யாரு வேணா யூஸ் பண்ணிக்கலாம் அவரே வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காரு அவரை பாராட்டாம அவருக்கு அபராதம் போட்டு அசிங்கப்படுது என்ன அப்படி பண்றாங்க காவல்துறையோ அதே கஞ்சா வேற நிறைய இருந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்களே திமுக ஆட்கள் தான் நிறைய பேர் அங்க மாட்டிக்கிட்டு இருந்தாங்க இப்ப ஒரு அதிமுக முன்னாள் ஆளும் வந்து மாட்டிருக்காரு இவர் யாருன்னா முன்னாள் அமைச்சர் காமராஜோடைய உதவியாளராக இருந்தவர் இவர் பேருந்து தீபன் எடப்பாடி பழனிசாமிக்கு பொக்கையெல்லாம் கொடுக்குறாப்ல பக்கத்துல ஆர் காமராஜ் நிக்கிறாரு சரி என்னன்னா ஒருத்தர் வந்து மாக்கி மாட்டிக்கிட்டாப்புல கஞ்சா வழக்குல ஒரு இளைஞர் எங்க வாங்கினேன் கேட்டா தீபன்னு தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காப்புல தீபன் யாருன்னா அமைச்சரோட உதவியாளரா இருந்திருக்காரு முன்னாள் அமைச்சர் உதவியாரரா இருந்திருக்காப்புல சப்ளைராவும் இருந்திருக்காரு கஞ்சா சப்ளை பண்ணிட்டு இருந்திருக்காரு ஆனா அதை தெரிஞ்சுட்டு ஆர் காமராஜ் வந்து எலெக்ஷன் முன்னாடியே ஒரு தூக்கிட்டார் ஓ அப்படின்னு சொல்றாங்க தீபன் அவருடைய நம்பர் சர்க்குணம் அப்புறம் இன்னொருத்தர் சபரி கண்ணன் உள்ளிட்ட நாலஞ்சு பேரை காவல்துறை அரஸ்ட் பண்ணி விசாரிச்சுட்டு இருக்காங்களா உங்களுக்கு எவ்வளவு அபராதம் போட போறாங்களோ தெரியல அஞ்சு பத்தோ தெரியல இன்னொன்று வந்து மலை கோடை மலைன்னு சொல்லுவாங்களா இப்ப கோடை காலத்துல மலை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு இப்ப ரெட் அலர்ட் அளவுக்கு வந்து போயிருக்கு முக்கியமா தேனி தென்காசி போன்ற பகுதிகளெல்லாம் ரெட் அலர்ட்டை கொடுத்துருவாங்க விருதுநகர் திண்டுக்கல் போன்ற பகுதிகளில் எல்லோ அலர்ட் வந்து கொடுத்துருவாங்க அவன் மொத்தத்துல தென் மாவட்டங்கள்ல மழை வந்து பேஞ்சுகிட்டு இருக்கு சென்னையில தான் மேகமூட்டத்தோட இருக்கு ஆனா வந்து பெரிய மழை எதிர்பார்க்கறோம் வர மாட்டேங்குது வர மாட்டேங்குது பெரிய மலை திரும்ப எதிர்பார்க்கறீங்களா இல்ல கோடை காலத்துல ஓரளவுக்கு பெஞ்சு நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்கறேன் ஆமா ஆனா நேத்து மட்டும் ரெண்டு கோடி பேருக்கு மொபைல்லுக்கே வந்து குறிஞ்சிதான் அனுப்பி இருக்கு தமிழ்நாடு அரசு ஓகே ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்களா நான் போன டைம் வந்து கேட்டாங்களா தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுச்சுன்னு கேட்டா இப்ப சொல்லலாம் ரெண்டு கோடி பேருக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கோங்க இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் ஒரு அரசாங்கம் ஆமா மெசேஜ் அனுப்புவோம் திரும்ப தண்ணி வந்துச்சுன்னா போட் அனுப்புவோம் அது ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் அனுப்புவோம் Yeah. மெச்சூரிட்டி என்பது தன் பிறந்த நாள் ஒரு சாதாரண நாள் தான் என்று உணரும்போது போது வாழ்க்கையில நிலையானது எதுவுமே இல்லை ஆமாண்ணே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை இருபத்தி நாலு மணி நேரத்தில் காணாம போயிடுது நான் நேர்மையற்றவன் என்பதை நிரூபித்தால் என்னை தூக்கிலிடுங்கள் மோடி எங்கேயா பிஎம் கேர் ஃபண்டில் எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம் பதட்டம் என்ற வார்த்தையே நகராதியில் இல்லை மோடிஜி தொண்டர் ஜி வந்துட்டாங்க மோடி அரசியல் இதெல்லாம் சில பேர் ரொம்ப தரம் தாழ்ந்து பேசுறாங்க அந்த அளவுக்கு நம்மளால பேசவே முடியாது ரொம்ப ரொம்ப தரம் தாழ்ந்துட்டாங்க ஒரு முக்கிய பொது பதவியில் இருக்காங்க இப்படி எல்லாம் பேசுவாங்களா மாதிரி தான் இருக்கு பிரதமர் மோடி வந்து ராமர் கோயில் இடிச்சிருவாங்க அப்படிலாம் பேசுகிறாரு இன்னொரு பக்கம் பார்த்தா நாங்கள் வந்து தொழுகை சத்தத்தை நிறுத்திடுவோம் அப்படிலாம் பேசுகிறாரு யோகி ஃபுல்லாக மதம் சார்ந்து தான் இருக்குது தேர்தல் ஆணையம் லிஸ்ட்டில் இந்த மாதிரிலாம் பேசவே கூடாதுன்னு பல இது ரூல்ஸ் எல்லாமே இருக்குது ரூல்ஸ் மீறியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா அதெல்லாம் நம்ம லிஸ்ட்லேயே இல்லை இப்படி இது வரைக்கும் தலைவர்கள்லாம் அவங்க லிஸ்ட் எடுத்து பார்த்தா அப்படிலாம் பேசியிருக்கவே மாட்டாங்க அந்த லெவலுக்கு வந்து இறங்கி பேசிக்கிட்டு இருக்காங்க அதனால மக்களின் சார்பாக இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லைங்கிற விருதை வந்து கொடுத்துடலாம் மோடிக்கும் யோகிக்கும் இன்னும் கூட கொடுக்கலாம் பட் நமக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குல்ல அந்த ஸ்டாண்டர்டை இறங்கி சில பேர் பேசுறதுனால அந்த அதை நம்ம குறைச்சக்கூடாது ஆமாம் அவ்வளவு முடியாது அதனால அப்படியே இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு ஆமாம் தரம் தாழ்ந்து பேசுறது நம்ம லிஸ்டில் கிடையாது அதையும் சொல்லிட்டு விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் நன்றி தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான ஒன் ஆக்லோ எட்செக் பிராண்ட் ஸ்கில்லிங் எவ்ரி ஒன்